ஓம் சாந்தி. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சாகார முரளியின் முக்கியமான கருத்துக்கள். பாபா சொல்கிறாங்க, இனிமையான குழந்தைகளே, இந்த ஆன்மீக ஆஸ்பத்திரி உங்களை அரை கல்பத்திற்கு எப்போதும் ஆரோக்கியம் மிக்கவராக ஆக்கக்கூடியது. இங்கே நீங்கள் ஆத்ம அபிமானியாகி அமருங்கள். ஏன்னா சிவபாபா வந்து சரீரத்துக்கு ஞானம் கொடுக்க வரல, ஆத்மாவுக்கு ஞானம் கொடுக்க தான் வந்திருக்காரு. ஆத்மாவை தூய்மையாக்க வந்திருக்கார். ஏன்னா அவர் ஆன்மீக சர்ஜன். இப்போ ஆத்மாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறாருன்னா அப்போ குழந்தைகள் ஆத்ம அபிமானியாகி அமரணும். தந்தை என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு தாரணையில் கொண்டு வரணும். அப்படி இருந்தால் அரை கல்பத்திற்கு ஆரோக்கியம் மிக்கவராக ஆக முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. பாபா கேள்வி கேட்குறாங்க, வேலை தொழில் முதலானவைகளை செய்து கொண்டிருந்தாலும் தந்தையின் எந்த வழி புத்தியில் நினைவு இருக்க வேண்டும்? பதில்: நீங்கள் எந்த சாகார ரூபத்தில் அல்லது ஆகார ரூபத்தில் இருப்பவரையும் நினைவு செய்யாதீர்கள் என்பது தந்தையின் வழியாகும். ஒரு தந்தையின் நினைவில் இருந்தால்தான் பாவ கர்மங்கள் அழியும். இதில் நேரமில்லை என யாருமே சொல்ல முடியாது. அனைத்தையும் செய்தபடி இருந்தாலும் கூட தந்தையின் நினைவில் இருக்க முடியும். ஆகையினால நீங்கள் கர்மத்தில் கூட தந்தையை சுலபமாக நினைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. நேரம் ஒதுக்கி தான் தந்தையை நினைவு செய்யணுங்கிறது கிடையாது. உங்களுக்கு நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் கர்மத்தில் ஈடுபடுங்க, வேலை தொழில் எல்லாம் செய்யுங்க. ஆனாலும் எந்த ஒரு சாகாரி ஆகாரி ரூபத்தில் இருக்கக்கூடிய தேகாதாரின்னு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறார். நிராகார தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா சொல்கிறார். ஓம் சாந்தி. இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு தந்தையின் காலை வணக்கம். காலை வணக்கத்துக்கு பிறகு குழந்தைகளுக்கு சொல்லப்படுகிறது, தந்தையை நினைவு செய்யுங்கள். முதல்ல சிவபாபா சொல்கிறது காலை வணக்கம். பிறகு பாபா கொடுக்கக்கூடிய அட்வைஸ் என்னென்னா, என்னை மட்டும் நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். ஓ பதீத்த பாவனா வாருங்கள் என அழைக்கவும் செய்கின்றனர் எனும்போது தந்தை முதல் முதலிலேயே ஆன்மீக தந்தையை நினைவு செய்யுங்கள் என்று தான் சொல்லுவார். ஏன்னா நீங்கள் எதுக்காக அழைச்சிங்க, பதீத்த பாவனா அப்படின்னு என்ன இந்த பேர் வச்சுருக்கீங்க அப்படின்னா, தூய்மையற்றவரை தூய்மையாக்கக்கூடியவரே வாங்க அப்படின்னு நீங்கள் கூப்பிட்ருக்கீங்கன்னா, அப்போ எது கூப்பிட்ருக்கீங்க? உங்களை தூய்மையாக்க தானே கூப்பிட்ருக்கீங்க, துக்கம் தாங்களை தானே கூப்பிட்ருக்கீங்க. அப்போ நான் வந்து உங்களை தூய்மையாக்க வரேன். அப்போ நீங்கள் தூய்மையாகணுன்னா முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயம் தந்தையை நினைவு செய்யுங்க அப்படின்னு சொல்கிறார். ஆன்மீக தந்தை அனைவருக்கும் ஒரே ஒருவர் தான். தந்தை ஒருபோதும் எங்கும் நிறைந்தவர் என ஒப்புக்கொள்ளப்படுவதில்லை. ஆக எவ்வளவு முடியுமோ குழந்தைகளே அவ்வளவு முதல் முதலில் தந்தையை நினைவு செய்யுங்கள்.
ஒரு தந்தையை தவிர வேறு எந்த சாகாரத்தில் இருப்பவரையோ ஆகாரத்தில் இருப்பவரையோ நினைவு செய்யாதீங்க. சரீரத்தில் இருக்கிறவங்களையும் சரி, சரீரத்தை விட்டுட்டு போனவங்களையும் சரி, நீங்கள் நினைக்க தேவையில்லை அப்படின்றார். ஒரு சிவத்தந்தையை மட்டும் நினைவு செய்யுங்க, இது ரொம்ப ரொம்ப சகஜமானது அப்படின்றார். மனிதர்கள் சொல்கிறாங்க, நாங்கள் ரொம்ப பிஸியாக இருக்கோம் அப்படின்ட்டு, எங்களுக்கெல்லாம் நேரமே இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் பாபா சொல்கிறாரு, இதில் நேரம் எப்போவுமே இருக்கவே செய்யுது. அப்போ கர்மா செய்கிறீங்கல்ல, அதுக்கெலாம் நேரம் கிடைக்குதில்ல, அந்த கர்மத்தில் கூட நீங்கள் என்ன நினைவு செய்யுங்க அப்படின்னு யுக்தி சொல்லி கொடுக்குறாரு. ஏன்னா தந்தையை நினைவு செய்வதன் மூலமாக தான் நம்முடைய பாவங்கள் பஸ்பமாகும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்றார். வேலை, தொழில் முதலானவைகளுக்கு பாபா ஒரு பொழுதும் தடை சொல்வது கிடையாது. தாராளமாக செய்யுங்க. அவை அனைத்தையும் செய்தபடியே தந்தையை நினைவு செய்வதன் மூலம்தான் பாவ கர்மங்கள் அழியும். நாம் பதீத்தர்களாக இருக்கிறோம் என்பதை புரிந்தும் கொள்கின்றனர். சாது, சந்நியாசி, ரிஷி முனிவர்கள் முதலான அனைவருமே சாதனையில் ஈடுபட்டாங்க. எதுக்காக? பகவானை சந்திப்பதற்காக. ஆனால் பாபா சொல்கிறாரு, எது வரைக்கும் பகவான் பாபாவுடைய அறிமுகம் அவங்களுக்கு கிடைக்கலையோ அதுவரை அவங்க எவ்வளோதான் சாதனை பண்ணாலும் அவரை சந்திக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாரு. பாபா அடுத்து சொல்கிறாரு, ஆத்மா மற்றும் சரீரம் இரண்டு பொருட்கள் இருக்குது. ஆத்மா ஒரு நட்சத்திரம் போன்றது, மேலும் மிகவும் சூட்சமமானது. அந்த ஆத்மாவை யாருமே பார்க்க முடியாது. ஆக குழந்தைகள் இங்கு வந்து அமரும் பொழுது ஆத்ம அபிமானியாகி அமரணும். இங்கே வந்து ஆத்மாவுக்கான ஞானம்தான் இங்கே உங்களுக்கு சொல்லித்தரப்படுது. ஆக நீங்கள் உங்களை ஆத்மான்னு உணர்ந்து அமருங்க. இதுவும் கூட ஒரு மருத்துவமனை தான். யாருக்கு ட்ரீட்மெண்ட் நடக்குது? ஆத்மாவுக்கு நடக்குது. அரைக்கல்ப காலம் எப்போதும் ஆரோக்கியம் மிக்கவராக ஆவதற்கான ஒரு மருத்துவமனை இது. ஏன்னா ஆத்மா அழிவற்றது, ஒருபோதும் அழியாதது. அனைத்து நடிப்புமே ஆத்மாவுடையது தான். நான் ஒருபோதும் அழிவதில்லை என்று ஆத்மா தான் சொல்கிறது. இவ்வளவு ஆத்மாக்கள் அனைவருமே அழிவற்றவர்கள் தான். சரீரமோ அழியக்கூடியது. ஆத்மாக்களாகிய நாம் அழிவற்றவர்கள் என்பது இப்போது உங்கள் புத்தியில் பதிந்துவிட்டது. நாம் எண்பத்தி நாலு பிறவிகள் எடுக்கிறோம், இது நாடகம் என்பது உங்களுக்கு புரியுது அப்படின்றார். குழந்தைகளாகிய உங்களுக்குள்ளும் யாருக்கு உயர்ந்த பதவி பெற வேண்டியுள்ளதோ அவர்கள் அதிகமாக நினைவில் இருப்பதற்கான முயற்சி செய்வார்கள். மேலும் பாபா நான் இவ்வளவு நேரம் நினைவில் இருந்தேன் என்ற செய்தியும் பாபா கிட்ட சொல்கிறாங்களாம். பாபா சொல்கிறாரு, பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா வெட்கத்தின் காரணமாக முழு செய்தியும் பாபாவுக்கு கொடுக்கறதே இல்லை.
பாபா என்ன சொல்வாரோ அப்படின்னு நினைக்கிறாங்களாம். ஆனாலும் தெரிஞ்சிடும் அப்படின்றார் பாபா. ஒருவேளை நீங்கள் படிக்காவிட்டால் ஃபெயிலாகி விடுவார்கள் என்பது பள்ளியில் ஆசிரியர் மாணவர்களிடம் சொல்கிறார். லௌகிக தாய் தந்தையும் கூட புரிஞ்சிக்க முடியும். அதே போல தான் இங்கேயும் கூட வந்து பாபா புரிஞ்சுப்பார். யார் யார் நல்லா முயற்சி செய்கிறாங்க அப்படின்றத பாபாவும் புரிஞ்சுப்பாராம். ஆனாலும் இங்கே வந்து வரிசை கிரமமாக பாபா அமர வைக்கிறது இல்லை, புத்தி மூலமாகவே புரிஞ்சுப்பாராம் பாபா சொல்கிறார். ஆக இப்போது பாபா சொல்கிறாரு, நல்ல நல்ல குழந்தைகளை எங்காவது அனுப்பி வைக்கிறாங்க, அவர்கள் இங்கே செல்கின்றனர். அதாவது நல்ல மகாரதி குழந்தைகள், நல்ல வகுப்பு எடுக்கக்கூடியவர்கள், புத்திசாலி குழந்தைகள் எல்லாம் பல இடங்களுக்கு சேவைக்கு போகிறாங்க அப்படின்றார். கண்காட்சிகளிலும் கூட பலவிதமான குழந்தைகள் வராங்க. அப்போது சோதனை செய்வதற்காக வழிகாட்டிகளும் தயாராக இருக்க வேண்டும். அங்கே யார் வந்து ரிசப்ஷனில் அந்த வரவேற்பறையில் இருக்காங்களோ அவங்களே திலகம் வைக்கும்போதே இவங்க எப்படிப்பட்ட எந்த தரம், முதல் தரமா, இரண்டாம் தரமா, மூன்றாம் தரமா என்பதை நீங்களே புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்றாற் போல் நீங்கள் டைரக்ஷன் கொடுக்கலாம் அப்படின்றார். ஆக வரவேற்பவர்கள் இவர் எந்த விதமான மனிதர்கள் என்பதை நீங்கள் புரிஞ்சிக்கலாம், புரிஞ்சுக்கிட்டு சைகை காட்டலாம் அப்படின்றார். அதுக்கேற்றாற் போல் அவங்களுக்கு நாம் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்கலாம் அப்படின்னு பாபா சொல்கிறார். உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்பதை இப்பொழுது குழந்தைகள் நீங்கள் அறிந்துள்ளீர்கள். சரிதான், உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான் என்று சொல்லவும் செய்கின்றனர். ஆனால் அவருடைய வாழ்க்கை வரலாறு பற்றி சொல்லுங்கள் என்று கேட்டீர்கள் என்றால் அவர்களெல்லாம் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அவர் எங்கும் நிறைந்தவர் அப்படின்னு சொல்லிடுறாங்களாம். அவ்வளவுதான், ஒரேடியாக கீழே இறக்கிடுறாங்க அப்படின்றார். அனைவரையும் விட உயர்ந்ததிலும் உயர்ந்தவர் பகவான், அவர் மூலவதனவாசி என இப்பொழுது நீங்கள் புரிய வைக்க முடியும். சூட்சம வதனத்தில் தேவதைகள் இருக்காங்க, சாக்காரத்தில் இங்கே எல்லாருமே மனிதர்கள் இருக்காங்க. அப்போ மூலவதனத்தில் இருக்கிறது யார்? அவர் தான் உயர்ந்ததிலும் உயர்ந்த பகவான், அவர் நிராகாரர் என்பதை நீங்கள் எல்லாருக்குமே புரிய வைக்கணும் அப்படின்னு சொல்கிறார். இப்போது நீங்கள் தந்தையின் அறிமுகத்தை அனைவருக்கும் கொடுத்தபடி இருக்கிறீர்கள். அநேகருக்கு தந்தையின் அறிமுகமும் கிடைக்கும். உங்களுடைய முக்கியமான படமே திருமூர்த்தி, சிருஷ்டி சக்கரம் மற்றும் மரம். இவற்றில் எவ்வளவு பிரகாசம் உள்ளது. இந்த லக்ஷ்மி நாராயணர் சத்தியுகத்தின் எஜமானர்களாக இருந்தனர். சத்தியுகத்திற்கு முன்பு என்ன இருந்தது? இதனையும் இப்போது நீங்கள் அறிவீர்கள். இப்போது கலியுகத்தின் முடிவு, மேலும் பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யமாக இருக்கிறது. இப்போ இங்கே வந்து ராஜ்யம் எதுவுமே கிடையாது. நான் உங்களை இருபத்தி ஓரு பிறவிகளுக்காக இப்போது தான் படிப்பிக்கிறேன் என்று பாபா புரிய வைக்கிறார். அவர்களெல்லாம் படித்து இந்த பிறவியிலேயே வக்கீல் முதலானவர்களாக ஆகிறாங்க. நீங்கள் இப்போது தான் படித்து எதிர்காலத்தில் மகாராஜா மகாராணியாக ஆகிறீங்க.
நாடக திட்டத்தின்படி புது உலகின் ஸ்தாபனையோ ஆகி கொண்டிருக்கிறது. இப்பொழுதோ பழைய உலகமாக இருக்கிறது. எவ்வளவுதான் நல்ல நல்ல பெரிய மாளிகைகள் இருக்கலாம், ஆனால் வைர வைடூரியங்களால் ஆன மாளிகையை கட்டக்கூடிய சக்தி இந்த உலகத்தில், இந்த பழைய உலகத்தில் யாருக்குமே கிடையாது. சத்தியுகத்தில் இந்த வைர வைடூரியங்களால் ஆன மாளிகை அனைத்தும் கட்டுகின்றனர். கட்டுவதற்கு நேரம் கூட எடுக்காது, குயிக்காக முடிஞ்சிடும் அப்படின்னு பாபா சொல்கிறார். அடுத்து பாபா சொல்கிறாங்க, இது போன்று பாபா நிறைய விஷயங்களை குழந்தைகளுக்கு புரிய வச்சுட்டே இருக்காராம். குழந்தைகளை இப்பொழுது தூய்மை அடைய வேண்டும் என்றால் தந்தையை நினைவு செய்ய வேண்டும். தந்தையும் கூட காலை வணக்கம் கூறி பிறகு அறிவுரை கொடுக்கிறாரு. குழந்தைகளே, தந்தையின் நினைவில் அமர்ந்திருக்கிறீங்களா? நடந்து சுற்றியபடி தந்தையை நினைவு செய்யுங்கள். ஏனென்றால் ஆத்மாவில் பல பிறவியினுடைய பாவங்களின் சுமை இருக்குது. ஏணிப்படியில் இறங்கி இறங்கி எண்பத்தி நாலு பிறவி எடுக்கிறீங்க. இப்போது பிறகு ஒரே பிறவியில் ஏறும் கலை ஏற்படுகிறது. ஆக எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்தபடி இருப்பீர்களோ அந்த அளவிற்கு உங்களுக்கு குஷி இருக்கும். மேலும் பாபாவிடமிருந்து சக்தி கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்றார். பல குழந்தைகளும் இருக்கிறார்கள். அவர்கள் முன் வரிசையில் வைக்கப்படுகின்றனர். ஆனால் நினைவில் அறவே இருப்பது கிடையாது. ஞானத்தில் கூர்மை மிக்கவர்களாக இருக்கலாம், ஆனால் நினைவு யாத்திரையில் அநேக குழந்தைகள் இருப்பது கிடையாது. தந்தை குழந்தைகளின் மகிமையை பாடுறாரு. பிரம்மா கூட முதல் நம்பரில் இருக்கிறார் எனும்போது முயற்சியும் கூட கண்டிப்பாக அவர் செஞ்சிருப்பார். சிவபாபா புரிய வைக்கிறார் என்று நீங்கள் எப்பொழுதும் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அப்போ தான் புத்தியின் தொடர்பு சிவபாபா பக்கம் ஈடுபட்டிருக்கும். இந்த பிரம்மா கூட கற்றுக்கொண்டிருப்பார் என்றாலும் கூட பாபாவை நினைவு செய்யுங்கள் என்று தான் அவரும் சொல்வார். யாருக்கு புரிய வைக்க வேண்டும் என்றாலும் படங்கள் இருக்குது. பகவான் என நிராகார உடலற்ற தந்தைக்கு தான் சொல்லப்படுகிறது. அவர் வந்து தான் இந்த சரீரத்தை தாரணை செய்கிறாரு. ஒரு பகவானின் குழந்தைகள் அனைத்து ஆத்மாக்களும் சகோதர சகோதரர்கள். இப்போது இந்த சரீரத்தில் வீற்றிருக்கிறார். அனைவருமே அகால மூர்த்தி ஆவார்கள். இந்த சிம்மாசனம் கூட அகால மூர்த்தியினுடையது. புருவ மத்தியில் ஆத்மா வீற்றிருக்கிறது. இதுதான் அகால சிம்மாசனம் என சொல்லப்படுகிறது. ஆத்மாக்கள் எல்லாருமே அழிவற்றவர்கள். எவ்வளவு சூட்சமமாக இருக்கின்றனர். தந்தையும் நிராகாரராக இருக்கின்றார். அவரும் தனது சிம்மாசனத்தை எங்கிருந்து கொண்டு வருவார்? இந்த பிரம்மாவின் உடல் தான் அவருக்கு சிம்மாசனம் அப்படின்றார். நான் வந்து இந்த சிம்மாசனத்தை கடனாக பெறுகின்றேன். பிரம்மாவின் சாதாரண வயோதிக சரீரத்தில் அகால சிம்மாசனத்தில் வந்து அமருகின்றேன். ஆத்மாக்கள் அனைவரின் சிம்மாசனம் இது என இப்பொழுது குழந்தைகளுக்கு தந்தை புரிய வைக்கிறார்.
இது மனிதர்களின் விஷயந்தான் இங்கே பேசப்படுகிறது. இங்கே விலங்குகளின் விஷயத்தை பாபா சொல்லி கொடுக்கல. மனிதர்களுக்கு தான் ஞானம் சொல்கிறாரு, மனிதர்களை பற்றி தான் சொல்கிறார். ஆத்மாவுக்கான ஞானம் தான் கொடுக்குறாரு. மனிதர்கள் விலங்குகளை விட மோசமாயிட்டாங்க. முதலில் அவர்கள் தேரட்டும், விலங்கை விட மோசமாக இருக்கக்கூடிய மனிதர்கள் முதல்ல மாறுங்க அப்படின்றார். யாராவது விலங்குகள் குறித்து கேட்டால் அவங்கக்கிட்ட சொல்லுங்கள், முதல்ல தன்னை ஈடேற்றுங்க, நீங்கள் முதல்ல முன்னேறுவதற்கான முயற்சி செய்யுங்க அப்படின்னு சொல்லுங்கள். சத்தியுகத்தில் விலங்குகள் கூட மிகவும் முதல் தரமானதாக இருக்கும், குப்பை போன்ற எதுவுமே அங்கே இருக்காது அப்படின்றார். அரசர்களின் மாளிகைகள் புறாக்கள் முதலியவைகளின் அசுத்தம் இருந்தால் தண்டனை கொடுத்துருவாங்க, அங்கே கொஞ்சம் கூட குப்பை எதுவுமே இருக்காது அப்படின்றார். இப்போது தந்தை குழந்தைகளுக்கு எல்லா விஷயங்களையுமே புரிய வைக்கிறார். ஆனால் அவர்களிலும் கூட சிலர் தான் தாரணை செய்யக்கூடியவர்களாக இருக்காங்க, சிலர் வந்து கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கிறதே இல்லை அப்படின்றார். ஆனால் பாபா குழந்தைகளுக்கு எவ்வளோ அன்பாக புரிய வைக்கிறாரு. குழந்தைகளே மிக மிக இனிமையானவராக ஆகுங்க. வாயிலிருந்து எப்போதும் ரத்தினங்கள் தான் வெளிப்பட்டபடி இருக்க வேண்டும். நீங்கள்லாம் யார்? ஞான யோகத்தில் நிறைந்த குழந்தைகள். உங்கள் வாயிலிருந்து கற்கள் ஒருபொழுதும் வெளிவரக்கூடாது. ஆத்மாக்கள் எல்லாம் யாருடைய குழந்தைகள்னா ஒரு பரமாத்மாவினுடைய குழந்தைகள். அப்போ ஆஸ்தி என்பது யாருக்கிட்டேருந்து கிடைக்கும்? ஒரு பரமாத்மாட்டேருந்து தான் கிடைக்கும். ஆனாலும் பிறகு எங்கும் நிறைந்தவராக எப்படி இருக்க முடியும்? நாம் கூட முன்னாடி எதுவுமே அறியாதவர்களாக தான் இருந்தோம். இப்போ தான் நம்மளுடைய புத்தி திறந்திருக்கு. இப்போ நம்ம தந்தையை தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றார். நீங்கள் எந்த கோயிலுக்கு போய் பார்த்தாலும் பொய்யான சித்திரங்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். பத்து புஜங்கள் உடையவர்கள், யானையின் தும்பிக்கை உடையவர்கள், இப்படி ஏதாவது சித்திரம் இருக்க முடியுமா? பத்து புஜங்களுடைய மனிதர்கள் யாராவது இருக்காங்களா? இது போல் யானையினுடைய தும்பிக்கை உடைய மனிதர் யாராவது இருக்காங்களா? இது எல்லாமே பொய்யா அவங்க வந்து சித்தரிச்சிருக்காங்க அப்படின்றார். இது எல்லாமே பக்தி மார்க்கத்தினுடைய பொருட்கள். உண்மையில் பக்தியோ ஒரு சிவபாபாவுடையதாக தான் இருக்கணும். ஏன்னா அவர் தான் அனைவருக்கும் சத்கதி வழங்கக்கூடிய வள்ளல். இந்த ஞானத்தின் விஷயங்கள் கூட உங்களுக்குள்ளும் கூட வரிசை கிரமமாக தான் உங்களால் தாரணை செய்ய முடியுது. தாரணை செய்ய முடியாவிட்டால் வேற என்ன பயன்? பல பேர் இங்கே எப்படி இருக்காங்கன்னா, குருடர்களுக்கு கைத்தடி ஆவதற்கு பதிலாக தானே குருடர்களாக இருக்காங்களாம். பொதுவாக பால் கறக்காத பசுமாடு இருந்துச்சுன்னா அதை தனியாக என்ன தொழுவத்தில் வச்சுருக்காம தனியாக கட்டி வைப்பாங்களாம். அது போல் பாபா சொல்கிறாரு, இந்த குழந்தை யாருக்குமே வந்து ஞானம் கொடுக்காத, தாரணையில் தா தானும் தாரணை செஞ்சு மற்றவர்களை தாரணை செய்ய வைக்காத குழந்தைகள் இங்கே இருக்காங்கன்னா அவங்களையும் என்ன சொல்கிறார் அப்படின்னா, பால் கறக்காத பசுமாடு போல் இங்கே ஞானத்தின் பால் கொடுக்க முடியாத குழந்தைகளும் இங்கே இருக்காங்க அப்படின்றார். தானும் கொஞ்சமும் முயற்சி செய்யறதில்லை, மற்றவர்களையும் அவங்க மாற்றுறதில்லைன்றார்.
தான் நம்ம வந்து பிறருக்கு கொஞ்சமாவது நன்மை செய்யணுமேங்கிறத அவங்க புரிஞ்சிக்கவே மாட்றாங்க அப்படின்றார். தன்னுடைய அதிர்ஷ்டம் குறித்த சிந்தனை கூட கிடையாது. நமக்கு இப்போ தான் இந்த சங்கம யுகத்தில் தான் நம்ம நிறைய சேவை செஞ்சு பாக்கியத்தை உருவாக்கிக்கணும், நம்ம வந்து தந்தையை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்கணுங்கிறத புரிஞ்சிக்கிறதே இல்லை. தனக்கு கிடைச்சது போதும்னு அதிலேயே திருப்தி அடைஞ்சிடுறாங்க. பாபாவும் புரிஞ்சிக்கிறாரு, இவங்க அதிர்ஷ்டத்தில் இல்லை அப்படின்னு புரிஞ்சுப்பாராம். குழந்தைகளே ஆத்ம அபிமானியாக ஆகுங்க. தந்தை எவ்வளோ உயர்ந்ததிலும் உயர்ந்தவர். அவர் வருவதும் பாருங்கள், பதித்த உலகத்தில் பதித்த சரீரத்தில் தான். அவரை அழைப்பதும் பதித்த உலகத்தில் தான். ராவணன் முற்றிலும் கீழானவராக ஆக்கிவிடும்போது தந்தை வந்து குழந்தைகளை உயர்ந்தவராக ஆக்குறார். முயற்சி செய்பவர்கள் ராஜாராணி ஆகிறாங்க, முயற்சி செய்யாதவர்கள் ஏழை ஆயிடுறாங்க. அதிர்ஷ்டத்தில் இல்லை என்றால் யாரும் முயற்சி செய்ய முடியாது. சிலர் மிக நல்ல அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்கின்றனர். ஒவ்வொருவரும் தான் என்ன சேவை செய்கிறோம் என்று தன்னைத்தானே பார்க்க முடியும் அப்படின்னு சொல்கிறார். நல்லது. தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், ஞானம் யோகத்தில் சிறந்தவராகி எப்போதும் ஞான ரத்தினங்களை வெளிப்படுத்த வேண்டும். மிக மிக இனிமையானவர் ஆக வேண்டும். ஒருபோதும் கடுமையான வார்த்தைகள் வெளிப்படுத்தக்கூடாது. ரெண்டாவது பாயிண்ட், ஞானம் மற்றும் யோகத்தில் கூர்மை மிக்கவராகி தனது மற்றும் பிறருடைய நன்மையை செய்ய வேண்டும். தனது உயர்ந்த அதிர்ஷ்டத்தை உருவாக்கி கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். குருடர்களுக்கு ஊன்றுகோலாக ஆக வேண்டும். பாபா வரதானம் சொல்கிறாங்க, மூன்று நினைவு சொரூபத்தினுடைய திலகத்தை தாரணை செய்யக்கூடிய சம்பூர்ண வெற்றியாளர் ஆகுங்கள். மூன்று நினைவு சொரூபத்தினுடைய திலகம், சுயத்தின் நினைவு, தந்தையின் நினைவு மற்றும் டிராமா ஞானத்தின் நினைவு. இதுவே மூன்று நினைவுகளாகும். இதில் முழு ஞானத்திற்கான விஸ்தாரம் நிறைந்திருக்கிறது. ஞானத்தினுடைய மரத்திற்கான இந்த மூன்று நினைவுகளும் தான். எப்படி மரத்திற்கு முதல்ல விதை என்பது இருக்கிறதோ அந்த விதை மூலமாக ரெண்டு இலை வெளிப்படும். பிறகுதான் விருட்சத்துக்கான விஸ்தாரம் ஏற்படும். ஆனால் முக்கியமானது எதுன்னா விதை தான். ஆக தந்தையின் நினைவு, பிறகு இரண்டு இலையின் நினைவு. அந்த இரண்டு இலை எது? ஆத்மா, டிராமா. இந்த மூன்று நினைவுகளையும் தாரணை செய்யக்கூடியவர்கள் தான் ஸ்மிருதி பவ சம்பூர்ண விஜயி பவ என்ற வரதானியாக ஆயிடுறாங்க அப்படின்றார். பாபா ஸ்லோகன் சொல்கிறாரு, பிராப்திகளை சதா எதிரிலேயே வையுங்கள், அப்போது பலவீனங்கள் சகஜமாக முடிவுற்றுவிடும்.
அவ்யக்த இஷாரா: இணைந்த ரூபத்தின் நினைவின் மூலம் சதா விஜயன் ஆகுங்கள். சங்கம யுகத்தில் பிரம்மா குமார் குமாரிகள் தனியாக இருக்க முடியாது. பாபாவின் துணையின் அனுபவம், இணைந்த நிலையின் அனுபவத்தை எமர்ஜ் செய்யுங்கள். பாபாவே என்னுடையவராக தானே இருக்காரு அப்படி சொல்லக்கூடாது. துணையின் நடைமுறை அனுபவத்தை வெளில கொண்டு வாங்க. அப்பொழுது மாயையின் போர் போராக இருக்காது. மாயா உங்களிடம் தோற்றுவிடும். என்ன ஆகிவிடுமோ என்ற பயம் மட்டும் கொள்ள வேண்டாம். தைரியம் வையுங்கள். பாபாவுடனான நினைவு செய்யுங்கள். அப்போது வெற்றி உங்களுக்கு பிறப்புரிமையாக ஆகிவிடும். நல்லது. ஓம் சாந்தி.